எடப்பாடிக்கு முழு ஆதரவு தரும் ஓபிஎஸ் தரப்பினர், அதிர்ச்சியில் சசிகலா. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு காலத்தில் மிக மிக முக்கியமான நபராக அறியப்பட்டவர் தான் ஓபிஎஸ் அவர்கள். அப்படிப்பட்ட ஓபிஎஸ் தற்சமயம் அதிமுகவிற்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு அதிமுகவிற்கு எதிராக ஒவ்வொரு வேலைப்பாடுகளையுமே செய்ய ஆரம்பித்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல வழக்குகளை தொடுத்து பார்த்தார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வழக்குகள் எல்லாம் தொடுத்தார். அடுத்த கட்டமாக அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை முடக்கிவிட வேண்டும் என நினைத்துக் கொண்டு அதற்குரிய வழக்குகளும் தொடுத்தார். தேர்தல் ஆணையத்தின் வழக்குகளும் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் கூடுதலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியிலே பலாப்பழ சின்னத்திலே அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டி போட்டவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதிலையும் கூடுதலாக அதிமுகவுடைய தலைமைச் செயலகத்தை அடித்து நொறுக்கியவர் ஓபிஎஸ் தரப்பினர். அப்படிப்பட்ட நபர்கள் தற்போது அதிமுகவிலே இணைய வேண்டும், நாங்கள் வந்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற வேண்டும் எனும் வெற்றி பெறும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இல்லை என்றாலும் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ்க்கு ஆதரவுகள் என்பது அதிகமாக இருக்கிறதா? ஓபிஎஸ் தரப்பிலே ஏகப்பட்ட தொண்டர்கள் என்பது இருக்கிறார்களா? லட்சக்கணக்கிலே தொண்டர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுகவிலே இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் என்பது இருக்கிறார்கள். அவர்கள் புறம் எடப்பாடிக்கு முழு ஆதரவையும் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, டிடிவி தினகரன் இந்த மூன்று நபர்கள் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் பூராமே அதிமுகவிலே ஒரு காலத்தில் அடிப்படை உறுப்பினராக இருந்தவர்கள். அவர்கள் பூராம் தற்சமயம் அந்த அணியிலே இருந்தாலும் மறுபடியும் அதிமுகவில் தன்னுடைய முழு ஆதரவு நிலைப்பாட்டிற்கு வந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. தனிநபர் முக்கியமா அல்லது மாபெரும் ஒரு இயக்கம் முக்கியமா அப்படின்னு பார்த்தா அந்த மாபெரும் இயக்கம் தான் முக்கியம். அந்த முடிவை எடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்போ ஓபிஎஸ் அணியில் இருந்த மருது அழகுராஜ் கூட சமீபத்திலே திமுகவிலே இணைந்து கொண்டார். அதே போல வைத்தியலிங்கமும் புகழேந்தியும் தனி அணியாக இருக்கிறாங்க. ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் பூராமே, முக்கியமான தொண்டர்கள் பூராமே தற்சமயம் அதிமுகவிலே இணைந்து கொள்ளலாம். அதிமுகவில் இணைந்தால் மட்டும்தான் நாம் அதிமுக வெற்றி பெற முடியும், அதிமுகவிலே அரசியல் வாழ்க்கை என்பது அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்ல முடியும் என நினைத்துக் கொண்டு அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது ஒரு புறத்திலே வெளியாகிக் கொண்டிருக்கிறது. ஓ நமது ஓபிஎஸ் அவர்கள் என்னதான் எத்தனை கூட்டங்கள் போட்டாலும் எத்தனை நபர்களை சந்தித்தாலும் ஓபிஎஸ்ஸின் பின்னால் யாரும் ஏன் போக மாட்டாங்க அப்படின்னா அவர் தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் என்றைக்குமே கொடுக்க மாட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அதன் காரணமாகத்தான் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கொண்ட இயக்கமாக உருவாக்கி வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே மிக விரைவாகவே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.